பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, அமரனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் நஸ்தஷ்ரிஃபல் ஐன வல் உதுன். ஹதீஸ் இந்த அஹ்மதிலே வருகிறது. சொல்லுவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, எங்களுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலுஹியா பிராணி விஷயத்துல உலுஹியா பிராணியினுடைய கண்ணையும் காதையும் கவனித்து பார்க்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்கள். அப்போ உலுஹியா பிராணியில கவனிக்க வேண்டிய விஷ உறுப்பு கண்ணை பார்க்கணும், காதை பார்க்கணும். இன்னொரு ஹதீஸுகள்ல பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியில அவங்க சொல்லுவாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, மாதா யுத்தகா, தவிர்த்து கொள்ளப்பட வேண்டிய பிராணி எது, ஒரு உலுஹியா குர்பான்ல தவிர்க்கப்பட வேண்டிய பிராணி எது என்று கேட்கப்பட்ட பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு என்று கையை காட்டினாங்க. அதற்கு பர்ரா இப்னு ஆசிப் சொல்லுவாங்க, என்னுடைய கையை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கை பெரியதாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க சுட்டி காட்டும் போது அப்படி சொல்லுவான், ரசூலுல்லாஹ்வுடைய விரல் என்ன என்னுடைய விரலை விட பெரியதாக இருந்துச்சு அப்படின்னு. நான்கு விஷ நான்கு பிராணிகளை தவிர்க்கணும்னு சொன்னாங்க. அதுல அல் அர்ஜா, அல் அவுரா, அல் அஜிஃபா, அல் மரீதா சொல்லுவாங்க. மெயினாக நொண்டி, அர்ஜா நொண்டி நடக்கக்கூடிய, தெளிவா பா நடக்கும் பொழுதே தெரியுது நொண்டி நடக்குது அப்படிங்கிறத. நம்ம அதெல்லாம் பார்க்கணும். சதையை மட்டும் பார்க்கணும் நம்ம. சதை அதாவது மாட்டு தோரண அதை விட குறைபாடு இல்லாமல் இருக்கணும். நடக்கும் பொழுது நொண்டித்தனமா நடக்குதான்னு பார்க்கறது, நொண்டி இல்லாமல் இருக்கணும். அப்புறம் கண்ணு பார்க்கணும்னு சொன்னாங்க இல்லையா, கண்ணுல ஒற்றை கண், ஒரு கண்ணு பொத்தப்பட்டதாக இருக்கிற மூடி இருக்கிற அந்த கண்ணை பார்க்கணும். அது கண் ஒற்றை கண் உள்ள, ஒற்றை கண், ஒரு கண் உள்ள, ஒரு கண் திறந்திருக்கும், ஒரு கண் மூடி இருக்கும் இல்லையா, ஒற்றை கண் சொல்லுவாங்க. அந்த ஒற்றை கண் பிராணி அது தவிர அது தவிர்க்கப்பட வேண்டியது, அது குறைபாடு உள்ளது. மெலிந்தது, ரொம்ப மெலிந்து சதை பிடிப்பே இல்லாதது, நோய் உள்ளது, இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய பிராணிகள். சொறி சிரங்குகளாக இருக்கிற, நான் இன்னைக்கு கூட காலையில ஒரு மாட்டை பார்த்தேன் வெளியே ஒரு இடத்துல, சொறி, அது தோல்லாம் ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்போ தோல் வந்து அதை மாதிரியான சொறி சிரங்குகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதுவெல்லாம் இந்த குறைபாடுகள் விஷயத்துல சட்ட மேதைகள் நமக்கு ஃபுகஹாக்கள் சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம் என்னன்னா, அதாவது எந்த எந்த எந்தெந்த குறைகளால் அந்த பிராணியினுடைய இறைச்சி குறையுமோ, இறைச்சியை குறைகிற நோய்கள், அல் மரமு என்குசுல் லஹம், எந்தெந்த நோய்கள் எல்லாம் வந்து அந்த பிராணியினுடைய இறைச்சியை வந்து குறைக்குமோ அதெல்லாம் அதுவெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய பிராணி. இப்போ அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன கேட்பாங்க அடிக்கடி, அதாவது காது கிழிஞ்சிருக்குது, காது வெட்டி இருக்குதுங்கிற கேள்விதான் அதிகடி அதிகமாக வருது. அருமையான பெருமக்களே, காது விஷயத்துல மிக தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வலா யுஜ்ஸி மக்தூஅத்துன் பஅத் மக்தூஅத்துன் பஅது தன்பின் தனபின், வால் உதுன் காது கொஞ்சம் வெட்டப்பட்டிருந்தாலும், அதாவது வெட்டப்பட்டு துண்டு வெளியே போயிடுச்சுன்னா, உபீன வெளியே போயிட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது குறைபாடு. தெளிவா புரிஞ்சுதா? காது வாலு ஒரு பீஸு கூட வெளியே போகக்கூடாது. கிழிஞ்சு தொங்குது, கிழிஞ்சு இருக்குது, பிளந்து இருக்குது, கூடும். அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லா அலைஹி கொஞ்சம் கூடுதலா கொஞ்சம் சலுகை கொடுக்குறாங்க. எந்த உறுப்பினுடைய மூன்றில் ஒரு பகுதியை விட குறைவாக வெட்ட கட்டாகி இருந்தால் அது கூடும். இப்போ காது ஆறு இன்ச்சு காதுன்னு சொன்னா ரெண்டு இன்ச்சை விட கம்மியா இருந்தா அது கம்மி. ஒரு சுலுசு கசீர், ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் அடிப்படையாக வச்சு மூன்றில் ஒரு பகுதி என்பது அதிகம். எனவே அந்த மூன்றில் ஒரு பகுதியை விட கம்மியா இருந்தா, வெட்டப்பட்டிருந்தாலும் துண்டா வெளியே போயிருந்தாலும் அது கூடும் அப்படின்னு அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாவுடைய யோசனை, அவங்களுடைய முடிவு. ஆனால் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்களுடைய தெளிவான சட்டம் என்னன்னா, காதோ வாலோ ஒரு துண்டு கூட அது கொஞ்சமாக இருந்தாலும் வெட்டப்பட்டு வெளியே போயிடுச்சுன்னா அது குறைபாடு உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அருமையானவர்களே, இதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும். அடுத்து ஆஹ் இப்போ சில இது நம்ம குறைபாடாக நினைக்கிறோம், அது குறைபாடு இல்லை அப்படிங்கிறதுக்காக சில விஷயத்தை நம்ம சொல்லணும். இப்போ கொம்பு பத்தி, கொம்பை பொறுத்த வரையில கொம்பு உள்ள பிராணியா கொடுக்கிறது சிறப்பானது, நல்லது, உயர்ந்தது. ஆனால் கொம்பே இல்லாதது கூடுமானா தாராளமா கூடும். கொம்பே இல்லை, கொம்பு உடைஞ்சது, லேசா உடைஞ்சது, அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. கொம்பு கட்டையா இருக்குது, பிரச்சனை இல்லை. கொம்பே இல்லாத பிராணிகளும் கூட பிரச்சனை இல்லை. அன்னைக்கு கொம்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனா ஒரு விஷயத்தை தெளிவா எழுதுறாங்க, கொம்பு இருக்கிற கொம்பு அது பிடுங்கி முட்டி மோதி அது கூண்டோட கலந்து சதை பாதிக்கப்பட்டிருந்தால் மட்டும் அது தவிர்க்கப்படணும். மற்றபடி கொம்பு லேசா ஒடிஞ்சிருக்குது, மழுங்கி இருக்குது, அதெல்லாம் குறைபாடாக இல்லை என்பதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அருமையான பெருமக்களே, சென சென மாடு, சென ஆடு, சென உள்ளது வந்து அது அது ஒரு பிராணி செனை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அது அதனுடைய மாமிசம் குறைஞ்சிருமா, சதை குறைஞ்சிரும். இப்போ நம்மளே அப்படித்தானே, மனுஷங்கள ஒரு பெண் கர்ப்பம் கர்ப்பம் ஆயிட்டா மெலிஞ்சிருவாங்க. அப்ப சதையை அந்த கருவில் வளரக்கூடிய அந்த அந்த குட்டி வந்து சதையை குறைச்சிரும். எனவே சதையை பாதிக்கிற ஒரு விஷயமா இருப்பதனால் கர்ப்பமாக இருக்கிற செனை சினை பிராணிகள் கொடுக்க கூடாது சொல்றான். சரி, தெரியாம அறுத்துட்டோம், அறுத்த பிறகு சில பேர் தெரியும், அறுத்த பிறகு தெரியும் உள்ள உள்ள குட்டி உயிரோடு இருந்துச்சு அப்படின்னா அதையும் அறுத்து விட வேண்டும் சொல்றான். அப்ப ரெண்டு குர்பானி மாதிரி அது ஆயிரும், அதை உடனடியாக அறுத்து விட வேண்டும் என்பது சட்டம். அதே போல இன்னும் சில விஷயத்தை நம்ம கூடாதுன்னு நினைக்கிற சில விஷயம், காயடிச்சது. காயடிச்சது கூடுமானா கூடும். ஹதீஸ்ல ஒரு ஹதீஸின் அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த ஆடுகள் ரெண்டு ஆடுகளுமே காயடிக்கப்பட்டதாக இருந்தது என்று கூட வருகிறது. காயடிப்பதனால் சதை அதிகரிக்குமே தவிர சதையை அது பாதிக்காது. காயடிக்கிற நோக்கமே என்னதான், ருசியும் சதை நல்ல கட்டு கட்டுன்னு சதை பிடிக்கும் சொல்றாங்க. சதை பிடிப்பதற்காகத்தான் காயடிக்கப்படுது. எனவே காயடிப்பதனால் அது குறைபாடு அல்ல, சதையை அது வந்து கொழுக்க வைக்கிறது. எனவே அது கூடும் என்பது சட்டம்.